ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். sani peyarchi துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும், அதில் குறிப்பாக நம்ம வந்து வருமானத்தை தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் எனக்கு எப்படி சார் வருமானம் வரும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டீங்க. துலாம் ராசிக்கு நம்ம ஏற்கனவே நிறைய பதிவு போட்டிருப்போம். இது வந்து ரொம்ப ரத்தின சுருக்கமாக பார்க்கலாம். ஸோ துலாம் காலச்சக்கரத்தின் ஏழாம் இடம், நாயத்தராசு, சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய ராசி. அப்போ இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பண ரீதியான மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. அப்போ வந்து பணம் எப்படி வரும், எப்படி சம்பாதிக்கலாம், ஸோ எப்படிலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இதெல்லாம். இப்போ சனி போன்ற கிரகங்கள் உழைப்புக்கான கிரகம். சனி உங்களுக்கு இது வரைக்கும் எந்த இடத்துல இருந்தார்? அஞ்சாம் இடத்துல இருந்தாருங்க. இப்போ பூர்வ புண்ணியத்திலேருந்து சனி ஆறாம் இடத்துக்கு போகிறார். ஆறாம் இடம் என்பது உங்களுக்கு மறைமுகமாக வரக்கூடிய ப வருமானத்தை குடிக்கும். ஆறாம் இடம் தான் ஷேர் மார்க்கெட்டு, உடல் திறமை, அதாவது பார்த்தீங்கன்னா அடிமை தொழில், அடிமை வேலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நிறுவனம் நீங்கள் வச்சுருக்கீங்க, அதில் ஒரு பத்து பேர் வேலை செய்கிறாங்கன்னா அது ரெண்டு மடங்காக உயரும். அப்போ ஆறாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லேபர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் அதிகமாக உங்களுக்கு பணத்தை சம்பாதிக்க கொடுக்க போகிறாங்க. அப்போ கண்டிப்பாக அவங்களால நம்ம நல்லா பார்த்துக்கிட்டா நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ அவங்க மூலிமா வருமானம் வந்து உங்களுக்கு ரெண்டு மடங்காக வரும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துணி ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறவங்க, அதாவது டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டவங்க, இந்த பஞ்சு பருத்தி ஆலைகள், அதை வருமானம் அதில் வந்து அதிகமாக வரக்கூடும். அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சனி சம்மந்தப்பட்ட இரும்பு வாகன தொழில், அதே டைமில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கட்டிடம், கட்டிடங்களுக்கு தேவையான பொருட்கள் என்ன, மண், சிமெண்ட்டு, செங்கல், இதெல்லாம் இந்த வியாபாரம் துலாமில் உள்ளவங்க பண்ணுவாங்க. ஸோ க்ரஷர் முக்கியமாக இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா இந்த துலாம் ராசிக்கு பத்தாம் இடம் சந்திரன், கடகச்சந்திரன். அப்போ பால், மளிகை கடை, ஸோ மில்க் ப்ராடக்ட் சம்மந்தப்பட்டது, இட்லி கடையிலேருந்து உங்களுக்கு பெரிய கடை வரைக்கும் எல்லா துறைகள்லையும் இவங்க இருப்பாங்க. ஆல்மோஸ்ட் நம்ம எல்லா துறையும் ஏன் சொல்கிறோன்னா இந்த காரகத்துவங்கள் எல்லாமே துலாமுக்கு சூப்பராக செட் ஆகும். அப்போ இதில் தான் வருமானம் வரும். அப்போ வருமானம் வந்து உங்களுக்கு புதுசு புதுசாக வரும். அப்போ கண்டிப்பாக சனி உங்களுக்கு நிறைவான ஒரு வாழ்க்கையை கொடுப்பாரு. ஸோ இப்போ இந்த பணம் வந்துருச்சு சார், இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்ட பணம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். எப்படி வரும்னா, சனி பகவான் உங்களுக்கு நாலுக்கும் அஞ்சுக்குரியவர். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூர்வ புண்ணியத்தின் மூலியமாக சனி பூர்வ புண்ணியத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். அப்போ ஆறாம் இடம் அப்படின்னு வரக்குள்ள அந்த ஆறுக்கு பன்னெண்டாம் இடம், அப்படி வந்து வெளிநாடு நம்ம எடுப்போம். அப்போ வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், வெளிநாட்டுக்கு போகலாம். வெளிநாட்டில் பல வகையில் இப்போ வெளிநாட்டில் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம் தான். எல்லாருமே வந்து இந்த லாட்ரி ரேஸு நம்ம ஊரில் மட்டும்தாங்க பேன் பண்ணாங்க. இப்போ வெளிநாட்டில் எல்லாருமே இதை வந்து பண்ணுறாங்க. துலாம் ராசிக்காரங்க நிச்சயமாக அதன் மூலியமாக வருமானத்தை பார்ப்பாங்க. அப்போ வருமானம் வரக்குள்ள நம்ம வந்து சேவிங்ஸு கண்டிப்பாக நம்ம பண்ணணும். வருமானம் எந்த எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் வருங்க, சரிங்களா? அப்போ எண்பது சதவீதம் வருதுன்னா நம்ம இதில் நம்ம சேர்த்து வச்சாதான் நம்ம ரெண்டரை வருஷம் நம்ம அழகாக லீட் பண்ணி லைஃப் எடுத்துகிட்டு போகலாம். எதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, எதெல்லாம் பண்ணலாம், பண்ணலான்றது உங்களுக்கே தெரியும். மேக்ஸிமம் வருமானம் வரக்குள்ள எப்படிலாம் நீங்கள் பண்ணக்கூடாது என்னென்னா, குறிப்பாக வந்து ஆறாம் இடம் வந்து கடன், எதிரி, நோய். அப்போ நோய் சம்மந்தப்பட்ட விஷயம் அட்டாக் பண்ணும். அப்போ நோய் கண்டிப்பாக வந்து வரக்கூடும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உணவுல கண்ட்ரோலாக நீங்கள் இருங்க. இப்போ மாத்திரை சம்மந்தப்பட்டது அதிகமாக மாத்திரை எடுத்துக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தள்ளப்படுவீங்க. அப்போ அந்த மாத்திரையெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு உணவும் உடற்பயிற்சியும் ஸோ துலாம் ராசிக்காரங்களுக்கு மஸ்ட் நீடு, இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. வயதானவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வருமானத்தை சம்பாதிச்சு அந்த வருமானத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் ரெண்டு மடங்கு லாபத்தை வந்து கொடுக்க முடியும். அப்போ கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து கொஞ்சம் அலர்ட்டாக நீங்கள் அந்த இடத்துலையும் இருக்கணும். ஆனால் ஆறாம் இடம் வந்து கவனம் தேவை. இந்த இடத்துல வருமானத்தில் கவனம் தேவை. அந்த பணம் வரும், அந்த பணத்தை வந்து அழகாக வந்து வேறு இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும். ஸோ அதை வந்து பண்ணிக்கணும். எண்பது சதவீதம் நீங்கள் கொஞ்சம் அழகான ஒரு வாழ்க்கையை லீட் பண்ணுறதுக்கு சனி உதவி பண்ணுவார். இதில் வந்து சித்திரை நட்சத்திரம், சித்திரை இதில் வந்து மூணு நாலு பாதம் இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் டேஸ் சனி வருவார். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இதில் சுவாதி நட்சத்திரம். இப்போ சுவாதி நாலு பாதம் இருக்கு இல்லையா, நானூறு நாட்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறமா இங்கே முந்நூறு நாட்கள். இதில் விசாகம். இப்போ மொத்தம் நைன் ஹண்ட்ரட் டேஸுங்க. இந்த நைன் ஹண்ட்ரட் டேஸுக்கு தான் சனி உங்களுக்கு இதெல்லாம். அப்போ நீங்கள் என்ன நட்சத்திரம் என்ன பாதம் அதை வந்து பார்த்துக்கோங்க. அதில் சனி வரக்குள்ள உங்களுக்கு யோகத்தை நிச்சயமாக கொடுப்பாரு. அந்த நாட்கள்லாம் நீங்கள் ஸ்பீடாக வேலை செய்வீங்க, பணம் வரும், வீடு கட்டுவீங்க, பொருளாதாரம் உயரும். அதாவது வருமானம் வந்தாலே என்னங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஸோ துலாம் ராசிக்காரங்க சூப்பராக இருக்க போகிறீங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையுமே கொடுப்பார். இஷ்ட தெய்வத்தை வணங்குங்கள். இங்கே சக்கரத்தாழ்வார் சித்திரை நட்சத்திர தெய்வம், சுவாதி லட்சுமி நரசிம்மர், விசாகம் முருகப்பெருமான், திருச்செந்தூர் முருகன், இந்த மூன்று தெய்வங்களையும் வணங்க. துலாம் ராசிக்காரங்க மகாலட்சுமியோட அனுகிரகம் பெற்றவங்க. ஸ்ரீரங்கம் ஒரு முறை போயிட்டு வாங்க. வருமானத்தை கொடுக்கக்கூடியவள் மகாலட்சுமி. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.